ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலேயே உங்களோட கஸ்தூரி பாய் அண்டு எங்க அப்பா. எப்பா, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
கையை வச்சு இப்படி சொல்லுங்களா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேளுங்க. எப்பா?
நான் கேட்க மாட்டேன்.
ஐயோ சாரிங்க, கேப்பான்னு நினைச்சா கேட்கல. அப்புறம் எங்கள் அம்மா காலையிலேயே இன்றைக்கி ஒரு சடங்கு வீட்டுக்கு போகணுமா, அதனால மல்லிகைப்பூ, கனகாம்பரம் பூ, அப்புறம் பிச்சி பூ எல்லாம் சேர்த்து தொடுக்க ஆரம்பிச்சாச்சு. மல்லிகைப்பூ தோட்ட வெளி போகாதீங்க, மகராசி நினப்பத்தான் தூண்டுமுங்க. எங்கள் அம்மா வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார தவிர உங்களுக்கே தெரியும், என்னமோ பூ தொடுக்க ஆரம்பிச்சிருவா. இருந்தாலும் எங்கள் அப்பாட்ட ஒருக்கா கேட்டு பார்ப்போம். எப்பா ஒருக்கா கேளுங்கப்பா, நல்லா இருக்கீங்களான்னு.
நான் கேட்க மாட்டேன்.
எப்பா கேளுங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்கப்பா.
ஏன் அப்படி கேட்கணும்?
உங்களை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, உங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும், அவையெல்லாம் கேட்பாவ.
பிடிக்கட்டும்.
அதனால கேட்க முடியல. என்னைக்கு ஒரு நாள் கேட்பாவேன்னா அப்ப நான் சொல்லேனா. ஓகே. ஏம்மா நீ சொல்லுமா வீட்டை.
ஒரு சடங்குட்டு போகணும் மக்களே, அதனால் பூ தொடுக்க எல்லாரும் வாருங்க.
நீ நேற்று வீடியோவில் சோகமாக இருந்தியா, சிரிக்கவே இல்லையா?
எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை நடக்காம அந்த நேரம் சோகமாக இருப்பேன், மற்றபடி நேரத்தில் சிரிச்சுக்கிட்டு இருப்பேன்.
போதும் நிறுத்து, thank you சொல்லு.
Thank you.